கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் நாமத்தை மறுதலிக்காதபடிக்கு என் வசனத்தை கை கொண்டபடியினால் இந்த உலகத்தில் வானத்தை பூமி உலகத்தையும் படைத்த இரட்சகர் உங்களையும் என்னையும் விலையேற பெற்ற இரத்தத்தை கொடுத்து இந்த உலகத்தில் ஆண்டவர் அவருடைய பிள்ளையாக வாழ வைத்திருக்கிறார். நாம் அவருக்கு சாட்சியாக நாம் வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அவருடைய நாமத்தை எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் மறுதலிக்காதபடிக்கு அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழ்வோமாக. அப்படியாக ஒரு இருபது வாலிபர்கள் எகிப்து தேசத்துக்கு போனார்கள் ஊழியம் செய்வதற்காக. அந்த நாட்டு அரசாங்கம் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்களை சிறைப்பிடித்து, உங்கள் அனைவரையும் நாங்கள் சிறைச்சேதம் பண்ண போகிறோம், நீங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை நீங்கள் மறுதலிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் முடியாது என்று சொன்னார்கள். அவர்கள் எல்லாரும் நாங்கள் முடியாது, இயேசுவே இரட்சகர் என்பதை நாங்கள் அறிவிப்போம் என்று சொன்னார்கள். உடனடியாக எல்லாரையும் பின் கையை கட்டி, பின் க பின்னால் ரெண்டு கைகளையும் கட்டி ஒவ்வொருவரையும் வெட்டி கொண்டே வருகிறார்கள். கடைசியாக இரண்டு வாலிபர்கள், அவர்கள் ஒரு தாயினுடைய பிள்ளைகள். அவர்களை என்ன செஞ்சாங்க, கத்திய கழுத்தில் வைத்து இந்த ரெண்டு தலையும் வாங்கி அவர்களை அவங்க அம்மாவுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவோம் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த இரண்டு தலைகளையும் வீடியோ எடுத்து அவங்க அம்மாவுக்கு அனுப்பினார்கள். அப்பொழுது அவங்க அம்மா மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். என்ன சந்தோஷப்பட்டார்கள்? மூன்று காரியங்களை சொன்னார்கள். ஒன்று, என் பிள்ளைகளை அவருடைய முகத்தை கடைசியாக பார்ப்பதற்கு என் தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்தார். இரண்டாவதாக, என் பிள்ளைகள் என் ஆண்டவருடைய நாமத்தை மறுதலிக்காதபடிக்கு அவர் கடைசி வரைக்கும் ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம் என்று சொன்னார். மூன்றாவதாக, அந்த நபர்கள் என் பிள்ளைகளை கொன்றார்களே, அந்த நபர்களை பார்ப்பதற்கு ஆண்டவர் வழிவாசலை திறந்தால் அவர்களுக்கு நல்ல விருந்து வைத்திருப்பேன் என்று சொன்னார்களாம். ஏன் என்று கேட்டதற்கு, என் பிள்ளைகளை நரகத்துக்கு அனுப்பாதபடிக்கு அந்த பரலோகத்துக்கு வானம் திறந்திருக்கிறது, அந்த பரலோகத்துக்கு போவதற்கு வழியை காமிச்சார்களே, அதற்காக நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளோ ஒரு சூழ்நிலைகளிலும் யோபு தன் வாழ்க்கையில எல்லாம் இழந்து போன நேரத்திலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்தை அவர் ஸ்தோத்தரித்தார். அவங்க மனைவி எவ்வளோ தூரம் ஆண்டவர் வந்து அவங்கள சிட்சித்தாலும், அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி பேசினாலும், ஆண்டவரை மறுதலித்து உன் ஜீவனை விடு என்று சொன்னாலும், ஆண்டவர் மறுதலிக்காதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினதுனால யோபுக்கு எல்லாம் இரண்டு மடங்கு ஆண்டவர் திரும்பி கொடுத்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யோவான் எழுதின சுவிசேஷம், ஒன்று யோவான், இரண்டு யோவான், மூன்று யோவான் எழுதின புத்தகங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் எழுதின புத்தகம், இந்த நான்கையும் எழுதின இந்த யோவானை பத்மு தீவில கொண்டு போய் போட்டார்கள். அவர்கள் எரிகிற எண்ணெய் கொப்பரைகளை போட்டபோது கூட அவர் நாமத்தை, ஏசப்பா நாமத்தை மறுதலிக்கல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மறுதலிக்காதபடி இருந்தபடினாலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு இங்கே ஏறிவா மகனே என்று சொன்னார். பரலோகத்துக்கு அங்கே திறந்த வாசலை வைத்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த பூமியில சாட்சியாக வாழ்வோமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. உபத்திரவத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் ஆண்டவரை மறுதலிக்காதபடிக்கு வாழ உதவி செய்யும். அவர்களுக்கு திறந்த வாசலை வையும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.